அரங்கமாக தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் சுமார் நபர்களுக்கு கொத்தமல்லி சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை பூஜித்த வழங்கியவர்கள் திரு நாகராஜன் சதன் ஃபிரைட் கேரியர்ஸ் மேனேஜர் திரு சந்தானகுமார் மற்றும் செல்வம் டிங்கர்ஸ் ஓனர் திரு செல்வம் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்க லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து நீங்க கொள்கிறோம் நன்றி வணக்கம்